வணக்கம் நண்பர்களே. சீருடை பணியாளர் தேர்வாணையத்தில் நடந்த முறைகேடுகள், அந்த முறைகேடுகளை வெளிப்படுத்தியதால் கல்பனா நாயக் அதிகாரி ஏடிஜிபி மேலே கொலை முயற்சி நடந்ததாக அந்த அம்மா புகார் கொடுத்தது என்று சென்று கொண்டிருக்கின்ற வேளையில், எழும்பூர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்ட நிலையில் அது சிசிபிக்கு மாற்றப்பட்டு, அதாவது மத்திய மாவட்ட குற்றப்பிரிவுக்கு மாற்றப்பட்டு ஒரு டிசிபி தலைமையில் என்கொயரி நடந்துகிட்டு இருக்கு. இதை இப்போ இருக்கிற டிஜிபி சங்கர் ஜிவால் ஏற்றுக்கொள்கிறார். ஆம், புகார் வந்தது, நாங்கள் விசாரிச்சுட்ருக்கோம் அப்படின்னு அவர் மேலும் ஒரு விளக்கம் அளிக்கிறார். அதுதான் இப்போது சந்தேகத்துக்குள்ளாகிறது. என்ன, கல்பனா நாயக் வந்து ஏடிஜிபியாக இருக்கிறவங்க இப்போது அவங்களுடைய புகாரில் என்ன சொல்கிறாங்க, எனக்கு என்னை கொல்வதற்கு இது நடந்திருக்கு, முயற்சி நடந்திருக்கு அப்படின்னு நான் சந்தேகப்படுறேன்னு போடுறாங்க. இவர் என்ன பதில் சொல்கிறார் சங்கர் ஜிவால் டிஜிபி, அது அந்த காப்பர் வயரில் நடந்த மின்கசிவு தான் காரணம், இதில் நாங்கள் லெட்டராகவே நாங்கள் வெளியிட்டிருக்கோம், தீ விபத்து தொடர்பான அறிக்கையிலேயே வந்து மின்கசிவால் தான் தீப்பிடித்தது, அது இதில் ஒன்றும் எங்களுக்கு சந்தேகம் இல்லை, எல்லா இதையும் நாங்கள் விசாரிச்சிட்டோம் அப்படின்னு தான் சங்கர் ஜிவால் சொல்கிறார். அவர் இந்த மாதம் ஆகஸ்ட் மாதத்தோட ஓய்வு பெறுகிறார். ஒரு புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு போலீஸ் அதிகாரி ஒரு டிஜிபி லெவலில் தமிழ்நாடு காவல்துறை தலைவர் விசாரணை நடத்தி ஒரு அறிக்கை வெளியிடுகிறார். அதில் தீர்ப்பு வந்தது போலவே வெளியிடுகிறார். என்ன, இது மின்கசிவால் தான் ஏற்பட்டது அப்படின்னு. இதை சொல்ல வேண்டியது நீதிமன்றம். நீ அறிக்கை அளிக்க வேண்டியது மட்டுமே உங்களுடைய வேலை. காவல்துறை இன்னும் காவல்துறையை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் முதல்வர் சொல்வதை அப்படியே காவல்துறை வெளியிடுகிறது என்று நினைக்கத்தான் தோன்றுகிறது. காரணம், தங்களுடைய வரம்பு என்ன, நாம் எதை தெரிவிக்க வேண்டும் என்ற ஒரு குறைந்தபட்ச ஒரு நிதானம் கூட இன்றைக்கு இருக்கிற தமிழ்நாடு காவல்துறையினுடைய தலைவர் டிஜிபி சங்கர் ஜிவாலுக்கு இல்லை என்று தான் தோன்றுகிறது. ஐயா, எத்தனை மாதத்துக்கு முன்னாடியே கொடுக்கப்பட்ட ஒரு புகார், அதுவும் ஏடிஜிபி ரேங்கில் இருக்கிறவங்க, அதையே நீங்கள் வந்து இப்படி விசாரிச்சுட்டு இந்த விசாரணையவே தீர்ப்பாகவே சொல்லிடுறீங்க. இப்போ நீதிமன்றம் சொல்லணுமா, நீங்கள் சொல்லணுமா? நீங்களே சொல்லிட்டீங்க தீ பிடிச்சது வந்து மின்கசிவுன்னு. அது எப்படி நீங்கள் முடிவுக்கு வந்தீங்க? நீதிமன்றம் பல்வேறு ஆய்வுகளை முடிவு எடுக்கணும். காவல்துறையுடைய அறிக்கை, இன்னும் எக்ஸ்பர்ட் வேறு யாராக இருந்தால் கூட விசாரிச்சு சொல்லணும். இந்த அம்மா வந்து இவங்களே கல்பனா நாயக்கே வந்து அறிக்கை வெளியிடணும். இவ்வளோத்துக்கு முன்னாடியே டிஜிபி முந்தின காரணம் என்ன? மேலிடத்துலேருந்து ப்ரெஷர், நான் வேணா அதை சொல்லிக்கிறேன், அப்படி இருக்கலாம், சந்தேகம் ஏற்படுகிறது. மேலிடம்னா என்ன? அவருக்கு அதிகாரத்தில் இருக்கவங்க, அது யார்? போலீஸ் துறை அமைச்சர், முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்கலாம்ன்ற சந்தேகத்தை ஏற்படுத்துகிறார். அதனால தான் சொல்கிறேன். சரி, தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோக்கள் வந்து சேரும். அடுத்தடுத்த வீடியோக்கள் கிடைக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.